நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து வெள்ளை பணியாரத்தை பற்றி ஒரு கவிதை அதை சொல்லலான்னு இருக்கேன். வாங்க கேட்போமா? செட்டி நாட்டு சிறப்பான பலகாரம் வெள்ளை பணியாரம். வெள்ளை பணியாரம் இல்லா செட்டிய வீட்டு விழாக்கள் இல்லை. கதையும் கவிதையும் மனிதருக்கு நாட்டுக்கு உண்டு. வெள்ளை பணியாரத்துக்கு கூடவா உண்டு? ஆம், உண்டு. எங்கள் செட்டி நாட்டில் உண்டு. கேளுங்கள் வெள்ளை பணியாரத்தின் கதையை. இப்பொழுது வெள்ளை பணியாரமே பேசுகிறது. கரு முதல் காடு வரை உங்கள் பயணம், வானொலி முதல் வயிறு வரை என் பயணம். குழு குழு பிரசவ அறையில் தலைமைச் செவிலி ஒத்தாசை தர மருத்துவர் தலைமையில் உங்கள் பிறவி ஆரம்பம். தகதகவென கொதிக்கும் வாணலியில் கொப்பளிக்கும் எண்ணெயில் இடு கரண்டி இட்டுவிட இடு கரண்டி எடுத்து வர என் பிறவி ஆரம்பம். வெள்ளை பணியாரம் செய்ய இரண்டு கரண்டி தேவை. மாவை எடுத்து வாணலியில் ஊற்ற பயன்படுத்துவது இடுகரண்டி. இடுவதனால் அதற்கு பெயர் இடுகரண்டி. பொரித்த பணியாரத்தை எண்ணெய் வடிகட்டி எடுக்க பயன்படுத்துவது இடுகரண்டி. சராசரியாய் முக்கால் நூற்றாண்டு வாழ்க்கை உங்களுக்கு, முக்கால் மணி நேரம் வாழ்க்கை எங்களுக்கு. கூடியிருக்கும் என் அருமை நகரத்தாரே, எண்ணெய் பணியாரமான என்னை எப்படி சமைப்பது? செய்முறை விளக்கம் தருகிறேன், அன்பாக செவிமடுப்பீர். ஆழாக்கு அரிசியை தலையில் தட்டி அதில் உளுந்தம்பருப்பை கோபுரமாய் சேர்த்து அரை மணி நேரம் ஊறவிட்டு கால் மணி நேரம் மொசு மொசுவென்று கல்லில் ஆட்டி கொதிக்கிற எண்ணெயில் ஊற்றி பொசு பொசுவென்று கரைகூடி வரும்போது எடுத்தால் வெள்ளை பணியாரமான நான் அவதரிப்பேன். இரண்டு வரி விளக்கம்தான் என இருமாப்பு கொள்ளாதீர். எளிதில் செய்யலாம் என ஏமாந்து போகாதீர். செய்முறை விளக்கத்திலும் வாழ்க்கையின் தத்துவம் சொன்னேன். கூர்ந்து கவனித்தால் உண்மைகள் புரிய வரும். பொதுவாக ஆச்சிமார்கள் அரிசியை அளக்கையிலே ஆளாக்கிற்கு மேல் கோபுரமாய் அளப்பார்கள். குறைவின்றி வாழ்க்கை தடையின்றி பொங்கி வர ஆச்சிமார் கையாளும் உத்தி இது. மற்றவர் போல் நான் இல்லை. மகத்தான பிறப்பு என்னதன்றோ? என்னை தயாரிக்க மாற்றங்கள் வேண்டுமன்றோ? அரிசியெனும் ஆம்பிடையான் ஆணவத்தை ஆளாக்கிலே தலைதட்டி கோபுரமாய் உத்தமி உளுந்தை கிரீடம் போல் அணி சேர்த்து பெண்மையின் பெருமையினை பிறவியிலே உணர்த்தி வந்தேன். திறமைசாலி நான் அன்றோ? அது மட்டுமல்ல, மற்றொரு வாழ்க்கை ரகசியமும் என்னுள் அடக்கம். இடுகரண்டியால் எடுத்தால் பணியாரத்தோடு எண்ணெயும் சேர்ந்து வரும். பணியாரம் பாயாசமாகும். இடுகரண்டியில் இட்டால் பணியார மாவு துளி துளியாகும், பூந்தியாகும். அவரவர் வேலையை அவரவர் செய்தால் நன்மை உண்டு. இதை உங்களுக்கு சொல்வதில் எனக்கும் பங்குண்டு. நகரத்தாரான நீங்கள் கொண்டு விற்க வந்தவர்கள். செட்டி கப்பலுக்கு துணையாய் செந்திலாண்டவனை அழைத்து நாகப்பட்டினம் கரையில் இருந்து மலேயா கரை வரை துணிச்சலாய் கப்பலிலே கிளம்பி வந்தீர். கரை தேடி வந்தால்தான் கப்பலுக்கு வெற்றி. கரை கூடி வந்தால்தான் வெள்ளை பணியாரமான எனக்கு வெற்றி. வெற்றிகரமாய் வெள்ளை பணியாரத்தை சமைத்தாயிற்று. இனி அடுத்து என்ன? சாப்பிட வேண்டியதுதானே. அருமையாய் செய்த வெள்ளை பணியாரத்தை சாப்பிட எண்ணற்ற வழிகள் உண்டு. அதில் குறிப்பிடத்தக்கவை இரண்டு. முதலில் வீட்டில் என்றால் கொஞ்சமாய் அரைத்த மிளகாய் சட்னி. இரண்டாவதாக விருந்தில் என்றால் எல்லோருக்குமாய் டேங்கர் சட்னி. அரிசிக்கு உளுந்தை அணி சேர்த்தது போல பணியாரத்தை சட்னியுடன் அணி சேர்த்தேன். ஆளாக்கு முதல் வயிறு வரை ஒற்றுமையின் பெருமையினை உறக்கச் சொன்னேன். ஆகவே மனிதர்கள் எல்லோரும் ஒன்று ஒன்றுபடுவீர். ஓர் ஆயிரம் வெற்றிகளை வாழ்வில் குவித்து விடுவீர். நகரத்தார் நண்பர்களே, வெள்ளை பணியாரமான எனக்கு எப்பொழுதாவதுதான் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அருமையான வாய்ப்பு இது என்பதால் என் நீண்ட நாள் சந்தேகத்தை கேட்கிறேன். தவறாமல் மழுப்பாமல் பதில் சொல்வீர். கவியரசு கண்ணதாசனை செட்டி மகனாக போற்றுகிறீர். அவரை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல அரும்பாடுபடுகிறீர். வருடந்தோறும் அவருக்கு விழாக்களை எடுக்கிறீர். அவன் பாடல்களை பல சாதனங்களில் பதிவு செய்கிறீர். வெள்ளைப்பணியாரமான நானும் உங்கள் செட்டிய வீட்டு செல்லப்பிள்ளை அல்லவா? என்னை காப்பாற்ற என்னென்ன செய்தீர்? பதிவு செய்ய நான் ஒன்றும் பாடவில்லை, எழுதிவிட நான் ஒன்றும் கதையும் இல்லை. நீங்களெல்லாம் என்னை சமைத்துவிட பழகிக் கொள்ளுங்கள். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். கை பழக பழக வரும் சித்திரம் போல, நா பழக பழக வரும் செந்தமிழ் போல, மீண்டும் மீண்டும் பழக பழக வெள்ளை பணியாரமான நான் சிறப்பாக வந்து சேர்வேன் என்று உறக்கச் சொல்லி வெள்ளை பணியாரம் விடைபெற்றது. நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.